அடக்காதே, அடக்காதே.
இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திரம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள். தொடர்ந்து அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்கள் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும்.
சிங்கக்கொடி தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவையே உடனே அங்கீகரிக்கப்பட வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பதை அங்கீகரிக்கப்பட வேண்டும். வேண்டும் வேண்டும். சிங்களவருக்கு சுதந்திர தினம்.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழர்களாகிய தமிழர்கள் ஒன்றிணைந்து kilinochchi மாவட்டத்தில் உள்ள கந்தசாமி ஆலயத்துக்கு முன்பாக பல்வேறுபட்ட அமைப்புகள் சேர்ந்து இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி அங்கு ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொளியாகவே இது அமைகிறது. அத்தோடு அரசியல் தலைமைகளும் பொது அமைப்புகளும் இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் இது தொடர்பான காணொளிகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
கொடூர யுத்தமும் நடந்ததே தவிர அதுக்குள்ளே எங்களுடைய உறவுகள் ஒரு யுகம் யுகமாக அழிந்தார்களே தவிர எங்களுக்கான சுதந்திரத்தை இலங்கை அரசு ஒருபோதும் தரவில்லை. அல்லாட்ட சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இருந்தவர்கள் கூட இந்த தமிழ் மக்களுடைய கைகளிலே அதை ஒப்படைக்கவில்லை என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே இன்று 77வது சுதந்திர தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 76வது சுதந்திர தினம் வரைக்கும் தமிழ் மக்களை எந்த வகையிலே அழித்து ஒழித்து எங்களுக்கான நீதிகள் மறுக்கப்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பொருளாதாரங்கள் சிதைக்கப்பட்டு எங்களை ஒரு நற்கதியாக்கிய இந்த இலங்கை அரசாங்கத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் இன்று பாதிக்கப்பட்டவர் என்று கூறிக்கொண்டு பல வழிகளிலும் தான் துன்பத்தை அனுபவித்து இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு தானும் எங்களைப் போல காணாமல் ஆக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறிக்கொண்டு வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளையும் பெற்று இன்று ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்ற அனுரா திசாநாயக்கா கூட இந்த தேர்தல் களத்திற்குள்ளே அவர் வருகின்ற போது பல வாக்குறுதிகளை இந்த தமிழ் பேதைகளுக்கு அளித்திருக்கின்றார். ஆனால் இன்று வரை அதை எந்த வகையிலும் ஒரு துரும்பேனும் அசைக்க முடியாத, ஒரு நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு ஆட்சியாளர்களாகத்தான் அவரையும் நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த 77வது சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுமாகிய நாங்கள் ஒன்று கூடி அதை கரிநாளாக பிரகடனப்படுத்துகின்றோம். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு அணியாக இந்த பாதிக்கப்பட்ட தெருவிலே இன்னைக்கு 15 வருட காலங்களுக்கு மேலாகவே நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற செய்தியை கேட்டு கண்ணீர் சிந்தி 300 அம்மாக்களுக்கு மேல் அவர்களை நாங்கள் இழந்து, அப்பாக்கள் அம்மாக்களை இழந்து இன்று தெருவிலே நிற்கின்ற போது எங்களுக்கு அனுசரணையாக, எங்களுக்கு ஆதரவாக, இந்த தாய்மார்களுக்கு ஒரு துணையாளராக ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று திரண்டு இந்த இடத்திலே நிற்கின்றதற்கு முதல் கண் இந்த பாதிக்கப்பட்ட சார்பிலே இருந்து நான் நன்றியை கூறிக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஆரம்பிக்கின்றோம். வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே? வேண்டும் வேண்டும். கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்டவர்கள், வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்டவர்கள் எங்கே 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 எங்கே? வேண்டும் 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 வேண்டும். தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? கடத்தி செல்லப்பட்டவர்கள் எங்கே? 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 அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் எங்கே? எங்கே? வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் எங்கே? எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? சர்வதேச நீதி வேண்டும். அடக்காதே, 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 அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. சிங்களவருக்கு சுதந்திர தினம்.
விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். சிங்கக்கொடி, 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 சிங்கக்கொடி அழிவின் சின்னம். சிங்கக்கொடி அழிவின் சின்னம். சிங்கக்கொடி அழிவின் சின்னம். வேண்டாம், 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 வேண்டாம். ராணுவமே, ராணுவமே, ராணுவமே. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். எங்கள் நிலம், எங்கள் நிலம். அழிப்பு நடந்த பிற்பாடு கையளித்தவர்கள், வட்டுவாகலிலே கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள், ஓமந்தை சாவடியிலே கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள், குடும்பம் குடும்பமாக சிறார்களுடன் கையளித்தவர்கள், விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டவர்கள்.
வடக்கும் கிழக்கும் வெளியேறு, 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 வெளியேறு. வடக்கும் கிழக்கும் வேண்டும், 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 வேண்டும். வெளியேற்று, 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 வெளியேற்று.
இலங்கையின் சுதந்திர நாள். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
போராட்டத்தினை ஒரு கரிநாளாக உலகெங்கும் எடுத்து காட்டி எங்களுக்கு உண்மையான நீதியும் எங்களுக்குரிய அரசியல் விடயமாக நாங்கள் தாயகத்திலே எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மனித நேயங்களை நேசிக்கின்ற அனைத்து நாடுகளும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையினை நான் சமர்ப்பிக்கின்றேன். வடக்கு கிழக்கு வளர்ச்சி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். இலங்கை அரசுக்கு சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரி நாள். இலங்கை அரசின் சுதந்திரமான பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி தமிழ் தேசத்தின் கரி நாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இத்தீவின் வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தான் கொண்டிருந்த ஆக்கிரமிப்புக்கு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்துடன் பாதுகாத்த நாளே கரிநாளாகும். 1948ஆம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒவ்வொரு துறையிலும் இழக்கத் தொடங்கினர். 1956இல் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் நமது மொழி பண்பாட்டு படுகொலையினை தொடக்கமாகும். 1958ஆம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிட்ட இன கலவரமும் இன படுகொலை. 1970இல் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலின் ஊடக தமிழர்கள் பல்கலைக்கழக கல்வி பெறுவதை தடுக்கப்பட்டது. 1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியரசு யாப்பின் மூலம் இலங்கை ஒரு பௌத்த சிங்கள நாடாக பிரகடனப்பட்டது.
1981ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக இருந்த JR Jayewardene தலைமையிலான சிங்கள அரசின் அமைச்சர்களாக காமினி திசாநாயக்கா, சிவில் மத்திய முதலியோர் தலைமையிலான குழுவினரும் அவர்களுடன் இராணுவமும் போலீசும் முன்னின்று யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரித்தமை இன்னொரு இன அழிப்பின் உச்சத்தை காட்டியது. இலங்கையை ஆண்டு வந்த பல்வேறு சிங்கள அதிபர்களால் தொடர்ந்து பல்வேறுபட்ட வழிகளில் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற இனப்படுகொலைகளில் நாகர்கோவில் விமான குண்டு தாக்குதல், நவாலி சென்ட் பீட்டர் தேவாலய தாக்குதல், செம்மணி புதைகுழிகள் போன்ற பல நூற்றுக்கணக்கான இனப்படுகொலைகளை தொடர்ச்சியாக இனப்படுகொலைகளை சாட்சி பகிரும். அதேபோல் கடந்த சில சதாப்தங்களாக சிங்கள இராணுவத்தால் தொடர்ந்து நடாத்தப்பட்ட கொலை, கற்பழிப்பு, சித்திரவதை, வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் ஆகிய ஒரு சாதாரண நாளாந்த நிகழ்வுகளாயின. இப்படியே இன்னும் பட்டியல் நீண்டு சென்று 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரை நிகழ்ந்தது. இன்று வரை எந்த நீதியும் இன்றி உள்நாட்டு பொறிமுறையால் திட்டமிட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். இக்கரிநாளில் பின்வரும் விடயங்களை நாம் வலியுறுத்தி நிற்கின்றோம். 1. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து ராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். சிவில் செயல்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும். எமது நிலம் எமக்கு வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனே அங்கீகரிக்கப்பட வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பதை அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்கப்பட வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் எமது பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம். இப்போது பொறுப்பேற்று இருக்கின்ற அரசு கிளீன் srilanka என கூறிக்கொண்டு எமது நிரந்தர அரசியல் தீர்வை தருவதில் எந்த அக்கறையும் காட்டாது இருந்து கொண்டு அடுத்தடுத்து வருகின்ற தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தியை அரசை மேலும் மேலும் பலப்படுத்துவதில் இலக்காக இருப்பதுடன் எமது நிரந்தர அரசியல் தராது இருந்து கொண்டு ஒற்றையாட்சியை பலப்படுத்துவதிலேயே கிளீனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களிடமிருந்து எந்த நீதியையும் நிரந்தர அரசியல் தீர்வையும் கிடைக்காது சர்வதேசமே தலையிட்டு மேற்குறிப்பிட்ட 14 விடயங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என கூறி இக்கரிநாளை பிரகடனப்படுத்துகின்றோம். வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்ட நிர்வாகம்.
srilanka வுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கருநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய, பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை. இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது அந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை. அது தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திரம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கருநாள். தொடர்ந்து அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்கள் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த 77 வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வெளியேறு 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 வெளியேறு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
சிங்கக்கொடி, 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 சிங்களத்தின் சுதந்திர நாள்.